Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு வித்தியாசமான கோவிலுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் இந்த கோவிலும் வந்து ஒன்று. இதை வந்து பராசக்தி பீடம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு விதமான பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. திருப்பதியில் லட்டு, பழனியில் பஞ்சாமிர்தம் அதை மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு கஷாயத்தை பிரசாதமாக மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. சுக்கு மிளகுலாம் போட்டு கஷாயம் வச்சு அதை நைவேத்தியமாக படைச்சு அந்த கஷாயத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் பலாமரம் வந்து விருட்ச மரமாக வந்து இருக்குது. இங்கே காய்க்கின்ற பலாக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்க லிங்க வடிவில் வந்து இருப்பது வந்து கலியுக அதிசயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை மாதிரி நிறைய அதிசயம் நிறைஞ்ச இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நிறைய கோவிலை பற்றியும் கோவிலோட விசேஷங்கள் சிறப்புகளை பற்றியும் நம்ம வந்து இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கோவிலில் வேறு என்னெல்லாம் சிறப்பு இருக்குது? நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூத லிங்கங்களையும் இந்த கோவிலில் வந்து நம்ம ஒன்றா வந்து தரிசனம் பண்ண முடியும். பஞ்ச சபைகளான பொற்சபை, வெள்ளி சபை, தாமிர சபை, ரத்ன சபை, சித்திர சபை அப்படின்னு வந்து அஞ்சு சபை சொல்கிறாங்க இல்லையா? இந்த குற்றாலநாதர் கோவில் பக்கத்தில் சித்திர சபை வந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் வந்து ஒரு சிறப்பு. இங்கே உள்ள மூலவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடராஜர் சித்திரமாக அருள்பாலிக்கிறார். மாணிக்க வாசகர், கபிலர், பட்டினத்தார் அதை மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கோவிலில் வந்து பாடியிருக்காங்க. இன்னும் சிறப்பு நம்ம சொல்லணும் அப்படின்னாக்க குற்றாலநாதர் லிங்கம் மூலவர் இருக்கார் இல்லையா, அவர் மேலே அகத்தியரோட விரல் பதிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த தடங்கள் இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னும் வந்து நம்பக்கூடிய விஷயமாகவும் இன்னும் அங்கே உள்ள மக்கள் அத்தனை பேரும் இன்னமும் வந்து அவ்வளோ நம்பிக்கையோடு வந்து இந்த கோவிலுக்கு வந்து வராங்க. இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னாக்கா அகத்தியர் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்க திருமாலோட தலையில கை வச்சு அழுத்தியதனால சிவனுக்கு தலைவலி உண்டாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இவருக்கு தலைவலி நீங்கிறதுக்கு தினமும் காலையில் ஒம்போதரை மணிக்கு நடக்கும் பூஜையில் தலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தைலம் தடவி வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான இடம். இந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை வியாதிகளையும் குணமாக்குற ஸ்தலமாக வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. கோவிலில் இந்த தைலம் தினமும் காலை ஒன்பதரை மணிக்கு பூஜை நடக்கும் போது தைலம் வந்து தடவுறாங்க இல்லையா, தடவி தான் பூஜை வந்து பண்ணுறாங்க.
அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்க இந்த தைலத்தை வந்து தடவுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பொருட்கள் சேர்ந்து, மூலிகை பொருட்கள் சேர்ந்து பண்ணுறாங்களாம். பசும்பால், இளநீர், சந்தனம் போன்ற நாற்பத்தி ரெண்டு விதமான பல மூலிகையை வந்து சேர்த்து தொண்ணூறு நாட்கள் இதை வந்து வேக வச்சு அந்த கலவையில் செக் செக்கில் வந்து ஆட்டி அதுக்கப்புறம் எண்ணெய் தயார் பண்ணி இந்த தைலத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அவ்வளோ வந்து மகிமை வாய்ந்த தைலம் இது. இந்த தைலத்தை சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு அதை வந்து பிரசாதமாக வந்து மக்களுக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து தராங்க. இது மட்டும் இல்லைங்க, தினமும் அர்த்தஜாம பூஜை அப்படின்னு சொல்லி நடக்குது ஒன்று. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா கடுக்காய் கஷாய நைவேத்தியமாக வந்து படைக்கின்றாங்க. அருவி விழும் இடத்துல இருப்பதால் சிவனுக்கு ஜுரம், குளிர்காய்ச்சல் உண்டாகாமல் இருக்கிறதுக்கு இந்த கஷாயத்தை வந்து ப படைக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, கடுக்காய் போன்ற பல மூலிகைகளை வந்து சேர்த்து இதை வந்து பார்த்திங்கனாக்கா குடு குடுனி நைவேத்தியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தியாவில் உள்ள சக்தி பீடங்கத்தில் இது வந்து பராசக்தி பீடமாக வந்து விளங்குறது. இந்த ஸ்தல அம்பிகை குழல்வாய் மொழி நாயகி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. ஐப்பசி மாதம் பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு திருக்கல்யாண விழா வந்து இங்கே வந்து நடக்கும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா குற்றாலநாதர் வந்து குழல்வாய் மொழி, அதாவது சுவாமியும் அம்பாளும் ரெண்டு பேரும் சேர்ந்து அகத்தியர் சன்னதிக்கு பக்கத்தில் எழுந்தருளி அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுக்கின்ற இடமா வந்து இன்னமும் வந்து இந்த இடம் விளங்கிட்டு இருக்கு. இந்த இடம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அகத்தியர் இங்கு இருந்த திருமால் ஸ்தலமாக இருந்ததை சிவஸ்தலமாக மாற்றினாராம். திருமால் இருந்த இடத்துக்கு பதிலாக சிவன் வந்து இங்கே வந்து இருந்தார். சுவாமிக்கு வலப்புறம் இருந்த ஸ்ரீதேவி குழல்வாய் மொழி நாயகியாகவும் பூதேவி பராசக்தியாகவும் மாற்றினதா ஒரு ஐதீகம், ஒரு வரலாறு புராண கதை வந்து இங்கேருந்து இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னாக்க ஸ்ரீ சக்கர அமைப்பில் பீடம் வந்து அம்மன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. பூமாதேவியாக இருந்து மாறிய அம்பிகை அப்படிங்கிறதுனால இந்த பீடத்திற்கு தரணி பீடம், அதாவது தரணி அப்படின்னா பூமி இல்லையா, அதனால தரணி பீடம் அப்படின்னு வந்து ஒரு பேர் வந்து இருக்குது. ஒன்பது அம்பிகையோட அம்சமான இந்த பீடம் இருக்கிறதுனால பௌர்ணமி அன்னைக்கு இரவுல நவசக்தி பூஜை இங்கே வந்து பண்ணுறாங்க. அம்மன் வந்து எப்போதும் உக்ரமாக இருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இந்த பூஜை பண்ணும்போது நைவேத்தியமாக பாலும் வடையும் வந்து இங்கே வந்து நைவேத்தியமாக படைக்கிறாங்க. இங்கே அம்மன் ரொம்ப உக்ரமாக இருக்கிறதுனால அம்மனுக்கு எதிரேவே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்க பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்காங்க.
இவரை வந்து பார்த்தீங்கன்னா காம கோடீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. பௌர்ணமி அன்னைக்கும் நவராத்திரி மற்றும் வெள்ளிக்கிழமையிலையும் தரணி பீடத்திற்கு பன்னீர் கலந்த குங்கும அர்ச்சனை பண்ணி விசேஷ பூஜை செஞ்சு வழிபடுறாங்க. தலத்தில் சொன்ன மாதிரி நிறைய சிறப்பு இருந்தாலும் லிங்க வடிவில் பலாச்சொலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் தல விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா பலாமரமாக தான் இருக்குது இல்லையா? தல விருட்சம் பலா மரத்தை சுற்றி சிறிய சன்னதி அங்கே வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இந்த மரத்தோட கீழே ஆதி குறும்பலநாதர் அப்படிங்கிற பீட வடிவில் வந்து காட்சி அளிக்கிறாங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்க வருடத்தில் அத்தனை நாட்களிலும் பலா வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறதா வந்து ஒரு சொல்கிறாங்க. இதை வந்து யாருமே பறிக்கவும் மாட்டாங்களாம். பலா வந்து பார்த்திங்கன்னா வருட வருடம் பூரா வந்து காய்க்குமா. இந்த பலாவில் உள்ள சுளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க லிங்கத்தோட வடிவில் வந்து காட்சி அளிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது வந்து கலியுக அதிசயத்தில் ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வடக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா அந்த ருத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நிறைய கோவிலில் இந்த திருகம்பேஸ்வரர் கோவில், வந்து சாய்பாபா கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த கோவிலுக்கெல்லாம் நம்ம வந்து போகிறது வழக்கம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ரோடு ஃபுல்லும் வந்து விற்பாங்க. அந்த ருத்ராட்சம் வந்து அவ்வளோ விற்பாங்க. அந்த ருத்ராட்சம் வந்து காய்க்கும் போதே அந்த சிவலிங்கம் வடிவில் நாகலிங்கம் வடிவில் அச்சை வந்து பதிச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவன் மாதிரியும் அந்த மாதிரி அச்சை வந்து காயில் சின்னதாக இருக்கும்போதே பதிச்சிருவாங்க. அதனால் அந்த லிங்கம் எதை மாதிரி நம்ம வந்து பதிக்கிறோமோ அதை மாதிரி வந்து வரதா வந்து அங்கே வந்து ஒரு ஒரு வட்டார வழக்கில் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அதனால் அந்த ருத்ராட்சம் வந்து வரும்போதே ஐந்து தலை நாகம் குடை குடை பிடிக்கிற மாதிரி சிவலிங்க வடிவில் அது மாதிரி வேறு வேறு வடிவங்களில் நமக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் யாரும் பார்த்தது கிடையாது. அங்கே நிறைய சிவ சிவலிங்க வடிவில் ருத்ராட்சம் வந்து இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பலா பழத்தை உரித்து அந்த சுளையே வந்து சிவலிங்க வடிவில் இருக்குது அப்படின்னா இது எவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குது இல்லையா? மேலும் பல சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் விநாயகரை வல்லப கணபதி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் கையில் வில்லேந்தியபடி வந்து காட்சி தருது இன்னும் ஒரு சிறப்பு. இவருடன் வள்ளி தெய்வான இருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் பார்த்தபடி வந்து இருக்கிறாங்க. குற்றால அருவி நீர் விழும் பாறையில் பல சிவலிங்க வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அபிஷேக பிரியரான சிவனுக்கு எப்போதும் அபிஷேகம் நடக்கும் நடக்க வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து இதை மாதிரி செதுக்கியிருக்கிறதா வந்து அங்கே சொல்கிறாங்க. கோவிலில் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்க குற்றால அருவியில் நீராடி குற்றாலநாதரை வழிபட்டாக்க சிறந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. தீராத தலைவலி உள்ளவங்க இங்கே சிவனை வழிபட்டு தைல பிரசாதம் பெற்று வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வந்து தேய்ச்சிக்கிட்டாக்க தலைவலி பிரச்சனை நீங்குவதாக ஒரு நம்பிக்கையும் இன்னி வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. இது இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இதை மாதிரி பல அதிசயங்கள் நிறைஞ்ச இந்த ஊருக்கு நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. உங்களோட அனுபவம் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய சிறப்பு வாய்ந்த கோவிலை நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு வரோம். வேற ஒரு கோவிலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.